The history Payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. ஈரான் இஸ்ரேலை வெற்றிகரமாக தாக்கி முடிச்சிருக்கு. இப்போ இந்த சூழ்நிலையில் முடித்த ஈரான் இதோடு நாங்கள் எங்களுடைய தாக்குதலை நிறுத்திக்கிறோம் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. ஆனால் இஸ்ரேல் திருப்பி தாக்குறதுல முனைப்பாக இருக்குது. அதோடைய செயல்பாடுகள் எல்லாமே அப்படித்தான் இருக்குது. அப்போ மிக நிச்சயமாக பதிலடி அப்படிங்கிறது இருக்குது. இந்த பதிலடியை நாம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சி பார்க்குறோம். ஏன்னா இஸ்ரேலுடைய தாக்குதல் எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியும். இப்போ ஈரான் தாக்கும் போது எப்படி தாக்கியிருந்தாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இராணுவ நிலைகள் மட்டும்தான் அவங்க தாக்கியிருந்தாங்க. ஆனால் அதுக்கே இஸ்ரேல் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு பெரிய பாதிப்பு கிடையாது, வந்த மிசைலை வந்து ஏகப்பட்ட பெரும்பாலான மிசைலை வந்து நாங்கள் வந்து மொத்தமாக காலி பண்ணிட்டோம் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து தொடர் அந்த வீடியோ பதிவெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது எல்லா மிசைலும் கரெக்டாக துல்லியமாக இலக்குகளை தாக்குச்சு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து புரிஞ்சு கொள்ள முடியுது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எங்களுக்கு வந்து பாதிப்பு பெருசாக இல்லை அப்படின்னு இஸ்ரேல் அறிவித்தாலும் இப்போ வெளியாக இருக்கிற அந்த சேட்டலைட் பிக்சர் இதெல்லாம் வந்து தெளிவாக காட்டுது, இஸ்ரேலுடைய அந்த இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் எல்லாமே மிக கடுமையான சேதத்துக்கு உள்ளாயிருக்கு அப்படின்னு. அந்த இடம் முழுக்க, அதாவது அந்த மிலிட்ரி ஜோன் இருக்கு பாருங்க, பாதிப்புக்குள்ளான அந்த டேமேஜ் ஆன இடம் முழுக்க முழுக்க இஸ்ரேல் வந்து இப்போ ஃபுல்லாக சீல் வச்சிருக்கிறாங்க, யாரும் அதை போய் பார்க்கக்கூடாது அப்படின்னு. அப்போ டேமேஜ் கொஞ்சம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நல்லாவே தெரியுது. அப்போ இஸ்ரேல் முதல் முறையாக ஒரு மிகப்பெரிய அடி வாங்கியிருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை இதில் வந்து நம்ம புரிஞ்சுக்கொள்கிறோம். இப்போ இஸ்ரேல் திருப்பி தாக்கணும் அப்படின்னு முடிவு எடுத்திருக்கு. ஆனால் இஸ்ரேல் எப்படி தாக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இஸ்ரேலுடைய தாக்குதல் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா, வெறுமனே ஒரு நாட்டுடைய இராணுவ நிலைகளை மட்டுமே அவங்க தாக்க மாட்டாங்க. பொதுமக்கள் வாழக்கூடிய பகுதிகளிலும் சரமாரியான குண்டுகள் போடப்படும். குழந்தைகள், பெண்கள் இவங்க மேலே எல்லாருமே அந்த பாதிப்புகள் இருக்கும். அவங்க உயிரிழக்கக்கூடிய சூழல்லாம் உருவாகும். இது போக மருத்துவமனைகள், பெரிய அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ், ஹாஸ்பிட்டல், இது மேலே குண்டுகள் போடுறது இஸ்ரேலுக்கு ஒரு வழக்கமான ஒரு விஷயம். இது போக பொதுமக்களுக்கு அத்தியாவசியமான தேவைகள் உற்பத்தி ஆகக்கூடிய இடம் அந்த பவர் பிளான்ட், இப்போ இதெல்லாம் வந்து தாக்குதல் நடத்துவாங்க. இதில் என்ன அப்படின்னா, ஈரானுடைய பவர் பிளான்ட்டை நாங்கள் அடிப்போம்னு ஏற்கனவே அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்காகத்தான் அதெல்லாம் இருக்குது. பொதுமக்களுக்கு தான் அது தகர்த்தா மிகப்பெரிய பாதிப்புகள்லாம் ஏற்படும். இது போக ஈரானுடைய அணைக்கட்டுகள்லாம் கூட உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அப்போ இஸ்ரேலுடைய தாக்குதல் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஈரானால் பொறுத்து கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கும். அப்போ ஈரான் ஏற்கனவே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் எங்களை அடிச்சிங்கன்னா எங்களுடைய பதிலடி 1000 மடங்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு மிகப்பெரிய யுத்தம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி நிற்குது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது. இதில் இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்குறோம். இஸ்ரேல் இப்படி தாக்கும் பொழுது ஈரான் இதை தடுக்குமா அப்படின்னா, எப்படி ஈரான் தாக்கும் போது இஸ்ரேலால் தன்னை தற்காத்துக்க முடியலையோ அதே மாதிரி தான் இஸ்ரேல் தாக்கும் போதும் ஈரானால் தற்காத்து கொள்ள முடியாது. ஏன்னா ஈரான் எப்படி இந்த ஹைப்பர்சோனிக்கு, சூப்பர் சோனிக்கு இது மாதிரியான மிசைலை வந்து இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்துகிறாங்களோ இதே மாதிரியான மிசைலை தான் இஸ்ரேலும் பயன்படுத்தும். அப்போ ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ங்கிறது இந்த மிசைல்களுக்கு எதிராக செயல்படவே செயல்படாது.
ஏன்னா இதுங்களுடைய வேகம் மிக அதிகமாக இருக்கிறதுனால சென்சார் அதை டார்கெட் பண்ணி அயன் டோமால் தடுத்துடலாம் முடியாது. அப்போ இப்போ எப்படி இஸ்ரேல் அடி வாங்குச்சோ இதே மாதிரியான நிலை தான் ஈரானுக்கும். அப்போ வரப்போகிற அந்த எதிர்காலம் அப்படிங்கிறது கணிக்க முடியாத ஒரு யுத்தம் வரப்போகுதுங்கிறது தெளிவாகவே தெரியுது. நிலைமை இப்படி போய்கிட்டு இருக்கும்பொழுது இஸ்ரேல் இப்போ ஒரு புது பிரச்சனையும் கிளப்பி விட்டுருக்கு. என்னென்னா, இந்த சிரியாக்குள்ளே நுழைஞ்சி திடீர்னு வான்வழி தாக்குதல் நடத்திக்கிட்டு இருந்தாங்க பாருங்க. அதில் ரஷ்யாவுக்கு சொந்தமான அந்த ஆயுத கிடங்கு, அதில் வந்து அவங்க பாம்பு போட்டு முழுசாக டோட்டலாகவே க்ளோஸ் பண்ணி முடிச்சிருக்காங்க. இதனால் ரஷ்யா மிகப்பெரிய கோபத்தில் இருக்குது. ரஷ்யா இன்னும் ரியாக்ட் பண்ணலை, அதுக்கான பதில் கூட கொடுக்கலை. ஆனால் இதோடைய விளைவு எப்படி இருக்குமோன்னு இப்போவே சில நிபுணர்கள் கணிக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி ரஷ்யா ஒரு சின்ன செயல்பாடை மட்டும் இப்போ செஞ்சுருக்கு. என்னென்னா, இஸ்ரேலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ரஷ்ய குடிமக்கள் உடனடியாக வெளியே வாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி என்ன அர்த்தம் இருக்குதுன்னே நமக்கு தெரியல. ஏதோ ஒன்று நடக்க போகுது. அது சின்னதாவோ அல்லது பெரியதாவோ இருக்கலாம். சரி, இஸ்ரேல் ஏன் இந்த வேலையை செய்யணும்? தெரியாமல் போய் பாம்பு போட்டாங்களா? அங்கேயும் ஒரு போராளி குழு இருக்குது, அதனால் நம்ம வந்து அவங்களுடைய ஆயுதங்களை தான் அழிக்கிறோம் அப்படின்னு அதை செஞ்சாங்களான்னா இஸ்ரேல் அந்த மாதிரிலாம் செய்யறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்க தெரிஞ்சே தான் அதை பண்ணியிருப்பாங்க. ஏன் நாம் இப்படி சொல்கிறோம்னா, இந்த போரில் ரஷ்யாவையும் கொண்டு வரணுங்கிறது இஸ்ரேலுடைய ஒரு திட்டமாக இருக்குது. என்ன காரணம்? இப்போ ரஷ்யாவும் இந்த போருக்குள்ளே வரும் பொழுது அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஒன்றுக்கு ஒன்று மோதிக்கொள்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலுடைய அந்த பழங்கால கனவு ஒன்று இருக்குது இல்லை, எப்போ 1948 அவங்க ஆரம்பித்தாங்களோ அப்போது ஒரு கனவு இருந்தது இல்லை அவங்களுக்கு, இன்னி வரைக்கும் அது இருந்துக்கிட்டு இருக்கு கனவாகவே, கிரேட்டர் இஸ்ரேல் ப்ராஜெக்ட். இதை பற்றி நம்ம ஏற்கனவே இந்த ப்ரோட்டோகால்ஸ் புக் சம்மந்தமாக நிறைய பார்ட் நம்ம பேசியிருக்கோம். அதில் இந்த உலகம் முழுக்க மிகப்பெரிய யுத்தத்தில் மூழ்கடிச்சதுக்கு அப்புறம் நாம் நம்மளுடைய அந்த பிரம்மாண்டமான அகண்ட தேசத்தை நோக்கி போவோங்கிற மாதிரியான விஷயங்களை அவங்க சொல்லியிருப்பாங்க. ஆகையினால அதை நோக்கி இஸ்ரேல் போகிறதுக்காக இப்படி ஒரு சூழலை உருவாக்கி இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. இப்போ ரஷ்யா தன்னுடைய குடிமக்களை இஸ்ரேலிருந்து வெளியே வாங்க, லெபனான்லேருந்து வெளியே வாங்க அப்படின்னு சொன்ன இந்த ஒரு சூழ்நிலையை நம்ம நினச்சி பார்க்கும் பொழுது ரஷ்யா ஏதோ ஒரு ரியாக்ஷன் இஸ்ரேலுக்கு எதிராக கொடுக்க போகுதோ அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே வருது. எங்கேயோ எப்படியோ ஆரம்பித்த ஒரு யுத்தம் ஒரு நாட்டுக்குள்ளே நடந்து இன்னொரு நாட்டுக்கு வெளியே வந்து அதுக்கப்புறம் போராளி குழுக்கள் எல்லா இடத்துலையும் சூழ்ந்து இப்போ போராளி குழுக்களை தாண்டி ரெண்டு நாடுகளுக்கான ஒரு யுத்தமாக மாறி இப்போ இன்னும் பல நாடுகள் அல்லது சில நாடுகள் உள்ளே வரக்கூடிய சூழல்லாம் உருவாகி இருக்கு. கடவுள் தான் காப்பாற்றணும். பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்குதுன்னு. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி நேயர்களே.